தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. தமிழரசி வந்து ஏகப்பட்ட கட்டளையெல்லாம் போடுறாங்க. இருக்கிற எல்லா பணத்தையும் வந்து வாங்கிடுறாங்க. இனிமேட் நீங்கள் செலவு பண்ணணுன்னா எனக்கிட்ட வந்து கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து புதுசு புதுசாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே புரியல. தமிழ் இந்த வீட்டை இனிமேட்டு உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு, யார் யார் என்னென்ன செய்யணுமோ தமிழ் பேச்சை தான் கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. யாரோ ஒருத்தவங்க நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமிழ் அதை வந்து கணேசனோட மனைவிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. நீ யார் இங்கே வரத்துக்கு? மேடம் நான் தான் இந்த வீட்டுக்கே அதிபதி. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமலாம் வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் எங்கே வேணான்னு வரலாம். ஜெகதாம்பாலோட பெர்மிஷன்லாம் இனிமேட்டு எனக்கு தேவையில்லை. நான் தான் இனிமேட்டு குட்டி ஜெகதாம்பாள் இந்த வீட்டுக்குங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க அமைதியாகிட்டாங்க. சரி சரி நம்ம இது மாதிரி சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கிறனால இவர் தான் வந்து டிஸ்டர்ப் ஆவார், நான் மாட்டுக்கும் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க ரூமை விட்டு. ஜெகதாம்பாளுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஹீரோ இருக்கார்ல, வாடா கம்பெனிக்கு போய் வந்து அங்கே ஒரு விளையாட்டு விளாண்டுட்டு வந்துடலாம். என்னது விளையாடலாமா? அதுக்கு நிம்மதியாக இங்கேயே இருக்கலாம்ல. வேணாண்டா சிபி, இனிமேட்டு கம்பெனியெல்லாம் ஒன்றை போலேயே இருக்காது. நம்ம பழையபடி எந்த விதமான ஃபேவரையும் எதிர்பார்க்க முடியாது. அங்கே வீட்டில் இருக்கிற நிம்மதி கூட இருக்காது. அதெல்லாம் இல்லைடா, ஜாலியாக அங்கே இருக்கலாம், வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இவங்க எல்லாரும் வந்து போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு எத்தனையோ வாட்டி வேணாம் வேணான்னு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிபி ஒரு பக்கம் ஜெகதாம்பாள் வந்து வாமா நம்மளோட வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தமிழரசியோட அம்மா. இப்போ தான் என் மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் பொண்ணு நம்ம குடும்பத்தையே நல்ல விதமாக பார்த்துப்பான்னு சொல்லி யதார்த்தமாக வந்து வீட்டு வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இசைவாணி நல்லபடியாக வந்து உட்காரணும் சமத்தா, சரியா இங்கேயே தான் உட்காரணும், சரிம்மா நான் இங்கேயே உட்காந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தேனு இவளை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, சரிம்மா சரிம்மா நான் பக்கத்துலேயே இருக்கேன், எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கணும்னா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. ஒரு பிரம்மாண்டமான கார் வந்து நிற்கிது. அந்த காரில் ஃபஸ்ட்டு தமிழ் வந்து இறங்குறாங்க. தமிழ் வந்து இறங்கின கையோட பின்னாடி திரும்பி பார்த்தா ஜெகதாம்பாள் இறங்குறாங்க. அச்சச்சோ, இவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம தமிழை பார்த்துருவாங்க, நம்ம குடும்பத்தையே பார்த்துருவாங்களே, இப்போ அவங்கள நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தடுக்க முடியாது. என்ன தான் அவங்களுக்கு வந்து தெரியும், ஆனால் நம்ம பசங்களை யாரையுமே வந்து தெரியாது, சொந்தக்காரங்க தான். இருப்பினும் நம்ம பசங்களோட நெருக்கமாக வந்து இருக்கட்டும், அவங்களோட அன்பு நம்ம பசங்களுக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஃபோட்டோ எதுவும் நம்மளோட ஃபோட்டோ எதுவும் இருக்கக்கூடாது, இதுதான் எங்கள் அம்மாங்கிற மாதிரி காட்டிட்டாங்கன்னா நடக்க போகிற விஷயத்தை யாராலையும் அப்புறம் தடுக்க முடியாது. அதனால் நம்ம இப்போ அவங்கள விட்டு தள்ளி நிற்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வேக வேகமாக எடுத்துகிட்டு அப்படியே வராங்க. இதான் மேடம் எங்கள் வீடுங்கிற மாதிரி அறிமுகப்படுத்திட்டு உள்ளே வந்து கேஷுவலாக வந்து உட்காரலான்னு வராங்க. என்னது வீடெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம தமிழரசி வந்து அப்படியே அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சாரி மேடம், எப்போதும் நீட்டாக இருக்கும், இன்றைக்கின்னு பார்த்து இசைவாணி இது மாதிரிலாம் வந்து விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, வீட்டுக்கு யாரும் வந்திருக்காங்கன்னா அவங்க கிட்ட போய் பேசணும், அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இங்கேயே தானே இருக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வேக வேகமாக வந்து வராங்க நம்ம இசைவாணி. மேடம் இவங்க தான் என்னோட தங்கச்சி இசைவாணி, எங்கள் வீட்டில் இவ தான் மேடம் சுட்டி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது டக்குன்னு இசைவாணி என்ன நினச்சாங்கன்னு தெரில, அவங்க கையை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அப்படியே அவங்க தோளில் வந்து சாஞ்சிக்கிட்டு என்னை விட்டுட்டு நீங்கள் எங்கேயும் போகக்கூடாதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து நம்ம தமிழரசியோட அம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பசங்களுக்கு தெரியாமையே அன்பு பாசம்லாம் அவங்க மூலியமாக வந்து கிடைக்கிது. நம்ம எல்லாரும் வந்து குடும்பமாக வந்து ஒரே குடும்பமாக இருந்திருந்தால் இவங்களோட நிலமையே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாம் வேணான்ட்டு சொல்லிட்டு தான் நாங்கள் தள்ளி வந்திருக்கோம். அதுதான் எங்கள் குடும்பத்துக்கே வந்து ரொம்ப நல்லது. என்ன தான் நான் தள்ளி உங்களை விட்டு வந்தாலும் உங்களோட பாசம் நம்ம குடும்பத்துக்கு வந்து கிடைக்கணும்னு எழுதியிருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி ஆனந்த கண்ணீரில் வந்து பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னோடய பசங்கன்னு என்றைக்குமே தெரிய போகிறதில்ல. நான் பதினஞ்சு வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து, ரொம்ப நாள் கழித்து நான் உங்களை பார்க்குறேன். என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா நிறைவாக இருக்குது. இவ்வளோ நேரம் என் மனசுக்கு வந்து சொந்தக்காரங்க திருப்பி நம்மளை வந்து பார்க்க போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் சத்தியமாக பதினஞ்சு வருஷம் கழித்து உங்களை நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பார்த்துக்கிட்டு ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் எல்லாரும் இருக்கீங்க, அம்மா எங்கே? அம்மாவை அறிமுகப்படுத்தணும்ல. இது என்னோட ஃபஸ்ட்டு தங்கச்சி, பேர் வந்து தேன்மொழி. இரண்டாவது தங்கச்சி இசைவாணி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசைவாணி வந்து க்யூட்டாக அழகாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சாரி மேடம், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி சரி சின்ன பொண்ணு தானே, இதில் என்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே கையை பிடிச்சிட்டு வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜெகதாம்பாள் உன் பேர் என்னன்னொன்னே அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பாரு இப்போல்லாம் இசைவாணி வந்து கேஷுவலாக எல்லாருக்கூடயும் வந்து பழக ஆரம்பிச்சிடுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும் போதும் எனக்கும் இதெல்லாம் ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி உங்கள் அம்மா எங்கே? உங்கள் அம்மாவை பார்த்துட்டே வந்து இங்கேருந்து நான் போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல நம்ம தமிழரசியோட அம்மாவுக்கு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ என்னது, இவங்க நம்ம வீட்டை விட்டு போகிற வரைக்கும் நம்ம இங்கே தான் ஒளிஞ்சிக்கணும், தமிழரசி மட்டும் நம்மளை பார்த்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டானா அப்புறம் ரொம்பவே வந்து சிரமமாயிடுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தேன்மொழியோட அம்மா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற தங்கச்சிக்கிட்ட கேட்கும்போது, தெரியல, இவ்வளோ நேரம் வந்து இங்கே தான் வந்து இருக்காங்க, ஏன்னா கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் கடைக்கு கூட போயிருக்கலாம். அச்சச்சோ மேடம் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு வாய் வந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. என் கையால் சமைச்ச சாப்பாடை நீங்கள் இத்தனை வருஷம் கழித்து சாப்பிட போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சாப்பாட்டில் வந்து தட்டெலாம் வந்து பசஞ்சு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. மேடம் சாப்பிடுங்கன்னொன்னே எனக்கு எனக்கு வேணும் எனக்கு வேணும், நீங்கள் எனக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு இசைவாணி வந்து கேட்ட உடனே அப்படியே ஊட்டி விடுறாங்க. ஆ ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்லம்மா குழந்தை தானே சாப்பிடட்டும்னு சொல்லி அப்படியே அன்பா பாசமாக வந்து ஃபுல்லாக வந்து ஊட்டி விடுறாங்க.
தமிழரசிக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. எப்போதும் அம்மா கொடுத்தா மட்டும்தான் அழகாக உட்காந்து சாப்பிடுவா, வேறு யார் கொடுத்தும் நாங்கள் சாப்பிட்டது பார்த்ததே இல்லை. ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் கொடுத்தும் கூட சாப்பிட்டதில்லை. ஆனால் உங்ககிட்ட வந்து இப்படி வந்து ஃப்ரீயாக வந்து பழகிறா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லம்மா அப்படின்னு சொன்னோன்னே நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இசைவாணியும் அந்த அம்மா ஜெகதாம்பாளுக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. சாப்பிடும்போது அவங்களுக்கே அப்படியே ஃப்ளாஷ்பேக்லாம் வந்து தோணுது, இந்த ருசியை நான் எங்கேயோ வந்து சாப்பிட்ருக்கேன், இந்த டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் உங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிக்கலையா, அப்படியே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி தமிழரசி கேட்கும்போது, ஆமாம் சாரி மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா இந்த சாப்பாடை நான் எங்கேயோ வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது தேன்மொழி வந்து பேசுகிறாங்க. எங்கள் சாப்பாடெலாம் எங்கே நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா எங்கே, இந்த பழக்கப்பட்ட ருசியை பார்த்தா உங்கள் அம்மா கையாலேயே நான் பல வருஷம் சாப்பிட்ருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு அவங்களுக்கு என்னென்னமோ வந்து ஞாபகம் வருது. அவங்க யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு தெரியுது, ஆனால் யார் என்ன ஏதுன்னு என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி ஜெகதாம்பாளுக்கு ஒரே யோசனையாக போச்சு. அந்த இடத்துல ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டி அப்படியே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த ட்விஸ்ட்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வந்து கொண்டு வராங்க. மேடம் ரொம்ப நேரம் இருந்துட்டீங்க, அம்மா வருவாங்கன்னு தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாசலுக்கு வாசலுக்கு வந்து தமிழ் வந்து ஓடுறாங்க. ஓடி பார்த்தா அங்கே யாருமே வந்து வர மாதிரியே தெரில. சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன், இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழரசி வந்து ஜெகதாம்பாளை கூட்டிகிட்டு வாங்க மேடம் கம்பெனிக்கு போகலாம், ரொம்ப தாமதம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்கள் அம்மாவை வந்து பார்க்கணும் தான் நினச்சேன், பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து, மேடம் வீட்டில் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ இருந்திருக்கும், அதையாவது உங்ககிட்ட வந்து காட்டியிருப்பேன், இப்போ நான் என்னத்தை சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சொல்லும்போது, பரவாயில்ல இங்கே தானே இருக்காங்க, என்றைக்காவது ஒரு வாட்டி சர்ப்ரைஸாக வந்து பார்த்துட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிபி அவங்க ஃப்ரெண்டு எல்லோரும் வந்து ஆஃபீஸில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துருக்காங்க. என்னடா இங்கே நம்ம பண்ணுற செயல்லாம் பார்த்து தமிழரசி கோவப்பட போகிறாடா, ஏய் இது என் கம்பெனி, அதெல்லாம் ஒரு காலத்தில், இப்போ இது தமிழரசி கம்பெனி பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்.